வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி Swift தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுக்கி Swiftங்க. Swiftனாலே உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவு பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. நீங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து பஸ்ஸில் போகிற காஸ்ட்டை விட இந்த காரில் போனீங்கன்னா காஸ்ட்டு கம்மியாகும். ஸோ நல்ல வண்டிங்க. அந்தளவு பார்த்தீங்கன்னா மைலேஜ் உங்களுக்கு வேறு லெவலில் கிடைக்கும். Maruti Suzuki Swift VDI. So VDI வேரியன்ட்னாலே உங்களுக்கு டீசல் தான். டீசலுங்கிற போது உங்களுக்கு மைலேஜ் ஏகப்பட்டது கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் தான் வண்டி. இது வரைக்கும் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2016க்கு 17 மாடல். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரிங்க, உங்கள் ஊர்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்கள் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வரைக்கும் வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. 48,000 கிலோமீட்டர் பண்ணி ஓடின வண்டி. TN 04 fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே பிராண்டடு புதுசு. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ நல்ல வண்டிங்க. அந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணுவாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, central lock with remote key, air bag இருக்குங்க. சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும். ABS brake, inbuilt set, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். வண்டியில் A to Z எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. VDIயில் ஏர் பேக்கோட வர வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம Krishnagiri Safwan cars இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த MM tyresக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம பெங்களூர் பைபாஸ்லேயே இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 5,65,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். 5 லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு பேங்க்லேயே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். 5,65,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.